தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் இரண்டு யாக்கை நிலையாமை பாடல் நூற்று நாற்பத்தி ஒன்பது. மன்றத்தே நம்பி தன் மாடம் எடுத்தது, மன்றத்தே நம்பி சிவிகை பெற்று ஏறினான், மன்றத்தே நம்பி முக்கோடி வழங்கினான், சென்றத்தா என்ன திருத்திலன் தானே. விளக்கம்: ஊரில் ஆடவன் ஒருவன் தன் முயற்சியினால் பெரும் பொருள் சேர்த்து பலரும் வியக்கும் வண்ணம் பல அடுக்கு மாளிகையை கட்டினான். பின் ஊரறிய ஒரு பல்லக்கு செய்து அதில் ஏறி ஊரில் உள்ளோர்க்கு தானங்கள் பல வழங்கினான். அவனது உடலை விட்டு உயிர் பிரிந்த பின் பலர் நின்று தலைவனே என்று கூப்பிட்டு கதறியும் அவன் உயிர் திரும்பாமலே போய்விட்டான். திருச்சிற்றம்பலம்.